Friends, welcome my channel. குழந்தைங்களுக்கு நாம்ளே ஹெல்த்தியாக வீட்லேயே அவல் லட்டு எப்படி செஞ்சு தரலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு கப்பு அவல் சேர்த்துட்டு அரை கப்பு நடக்கலை, அரை கப் பொட்டுக்கடலை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஹெல்த்தியான இந்த லட்டு ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம், சீக்கிரமாக செஞ்சிடலாம். பாருங்கள், இது வறுத்து எடுத்து வச்சாச்சு. மிக்சி சா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. சாப்பிட்ற பார்த்துக்கு இப்போ அதுலேயே ஒரு கப்பு நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா போதும். இது மண் இல்லாத சுத்தமான நாட்டு சக்கரை தான். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சு அரைச்சி வச்ச பவுடரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்து கொட்டிக்கலாம். ஆறினோடனே உருண்டை பிடிச்சா சூப்பரான அவல் லட்டு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெய் வேணால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், வேணான்னா தேவையில்லை நெய்யை அப்படியே உருண்டை பிடிச்சிடலாம். சூப்பரான டேஸ்டியான அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.